رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key2 jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? யாருக்கு வேதம் ஓதுவது லேசாக்கப்பட்டிருந்தது? இதுக்கான ஆன்சர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். பணம், வசதி, அந்தஸ்து, அழகு, கல்வி, நல்ல குடும்பம், ஆரோக்கியம், இது எல்லாம் ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் விஷயங்கள். இவை ஒரு சேர ஒருவருக்கு கிடைக்கும் போது அதிக சந்தோஷம், மன நிறைவு உடையவராக அவர் இருப்பார். ஆனால் மொத்தமாக இவை அனைத்தும் கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம். இதில் ஏதாவது ஒரு குறை ஏற்படலாம். அதன் காரணமாக நம் சந்தோஷம் தடைப்பட காரணமாக இருக்கலாம், நம் கவலைக்கு காரணமாக இருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் நம் வாழ்க்கையில் கிடைத்துவிட்டால் கொஞ்சம் நினச்சி பாருங்க. நினச்சி பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? இது எல்லாம் கனவுல தான் நடக்கும், நமக்கு இது எல்லாம் நடக்க சான்ஸே இல்லை என நிறைய பேர் நினைப்பாங்க. இது எல்லாம் நிஜமாக நம் வாழ்க்கையில் நடக்க நாம் ஒரு 7 விஷயங்களை ஃபாலோ பண்ணால் போதும், நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை வரலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த உலகத்தோடு நின்று விடாமல் மறுமையிலும் இது தொடரும். தினமும் இந்த 7 விஷயங்களை நாம் கடைபிடிச்சிட்டு வரணும். இந்த 7ம் அல்லாஹ்வை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய, அவனை திருப்திப்படுத்தக்கூடிய காரியங்கள். அவன் ஒருவனின் திருப்தி நமக்கு கிடைத்துவிட்டால் போதும், நம்முடைய திருப்தியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அவன் பொறுப்பேற்று விடுகின்றான். அதில் முதலாவது தொழுகை. அல்லாஹ்விற்கு பிடித்த செயல் தொழுகையை அதன் நேரத்தில் தொழுவது. தொழுகை மிக முக்கியம். வெற்றியின் திறவுகோல் என்றால் அது தொழுகைதான். அதனால எந்த ஒரு சூழ்நிலையிலும் தொழுகையை ஒருபோதும் விடாதீங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு காரியம் தொழுகைதான். 5 வேளை தொழுகைகளை தினமும் சரியான நேரத்தில் தொழுது வரும்போது அல்லாஹ்வின் உதவி நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது விஷயம் திக்கர். நீங்கள் டெய்லி திக்கர் ஓதக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயம் உங்கள் மனதை எந்த கவலையும் பயமும் பதட்டமும் தாக்காது. அல்லாஹ்வை நினைவு கூர்வதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. இதுவும் அல்லாஹ்விற்கு பிடித்த விஷயம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இது போன்ற உங்களுக்கு தெரிஞ்ச திக்ர்களை தினமும் ஓதிட்டு வாங்க. அடுத்து மூன்றாவதாக அல்லாஹ்வை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விஷயம் இஸ்திக்ஃபார். தௌபா செய்யுங்க. ஒரு பாவத்தை செஞ்சு அதிலிருந்து மீண்டு தௌபா செய்யாமல் விட்டுவிட்டால் அடுத்தடுத்து பாவங்கள் செஞ்சு உள்ளம் துருப்பிடித்து போய்விடும். ஒரு பாவத்தை மறைக்க இன்னொரு பாவம், அதை மறைக்க ஒரு பொய் என தவறுகள் நீண்டு கொண்டே போய் கடைசியில் அது நம்மை பாதாள குழியில் தள்ளிவிடும். அதிலிருந்து நம்மால் மீண்டு வரவே முடியாது. தௌபா செய்தால் மட்டுமே நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்கும். அல்லாஹ் நம் மீது கோபப்படாமல் இருப்பான். அவனுடைய தண்டனைக்கு ஆளாகாமல் இருக்கலாம். அதனால அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க. தௌபா செய்வதால் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் செய்த அத்தனை தவறுகளையும் நன்மைகளாக மாற்றிவிடுவான். மேலும் நமக்கு ஏற்பட்ட அனைத்து சோதனைகளையும் நீக்கி விடுவான். அதனால டெய்லி ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, இன்னைக்கு இத்தனை முறை நான் தௌபா செய்யணும் சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச தௌபா துவாக்களை ஓதலாம். அப்படி இல்லைனா அஸ்தக்ஃபிருல்லா, அல்லாஹும்ம ஃபிர்லி, ரப்பி ஃபிர்லி இந்த மாதிரி சின்ன தௌபா துவாக்களை ஓதலாம். அடுத்து நான்காவது விஷயம் துவா. நம்முடைய விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். துவா கேட்குறத என்னைக்குமே விடாதீங்க. சில துவாக்கள் கபூலாகாமல் லேட் ஆகலாம். தொடர்ந்து கேளுங்க. நீங்க கேட்டதை விட அதிகமாக அல்லாஹ் தருவான். உங்கள் ஒரு துவா கூட அவன் வீணாக்க மாட்டான். ஒன்று கேட்டவுடன் தந்து விடுவான். இல்லைனா சிறிது காலம் கழித்து தருவான். அப்படி இல்லைனா நமக்கு வர இருந்த ஏதாவது ஒரு பெரிய ஆபத்தை நீக்கி இருப்பான். அப்படியும் இல்லைனா இந்த உலகில் எதுவும் தராமல் எல்லாவற்றையும் சேர்த்து மறுமையில் தருவான். மறுமையே நிரந்தரம். அங்கு நீங்க ஆசைப்பட்டதை விட சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் தருவான். அதனால துவா கேட்கறத ஸ்டாப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கேளுங்க. ஐந்தாவது விஷயம், எதிலும் நேர்மையாக இருங்க. சுத்தமானதை சாப்பிடுங்க, சம்பாதிங்க. அதாவது ஹலால் ஹராமை விட்டு முழுமையாக விலகி ஹலாலை ஃபாலோ பண்ணுங்க. இது உங்க ரிசுக்கில் பரக்கத்தை கொடுக்கும். ஆறாவது விஷயம், குர்ஆன் ஓதுதல். குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு எழுத்தும் அல்லாஹ்வின் கலம். நாம படிக்கணும், அதன்படி நடக்கணும் சொல்லி தானே அல்லாஹ் அதை நமக்கு தந்திருக்கிறான். அதை ஓதாம வருஷத்துல ஒரு மாசம் ரமதான் மாதத்துல மட்டும் ஓதி மறுபடியும் அதை அப்படியே மூடி வச்சா எப்படி அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த முடியும்? குர்ஆன் ஓதப்படாத வீடுகள் கபர்ஸ்தான்கள். அதை எடுத்து ஓதாதவர் உயிர் இல்லாதவருக்கு சமம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் குர்ஆன் ஓதப்படாத உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றதாகும் எனவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். குர்ஆன் ஓதுலனா நாமும் நம்முடைய வீடும் இந்த நிலைக்கு போகுதுன்னா அந்த வீட்டில் எப்படி சந்தோஷம் இருக்கும்? மலக்குமார்கள் எப்படி வருவார்கள்? எப்படி பரக்கத்து இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டெய்லியும் உங்களால் முடிஞ்ச அளவு ஓதுங்க. ஒரு பேஜ் தான் என்னால் ஓத முடியும்னா ஒரு பேஜாவது ஓதுங்க. நீங்கள் டெய்லி ஓத ஓத ஒரு பேஜ் ரெண்டு பேஜ் ஆகும். அடுத்து 3 4 5 சொல்லிட்டு அதிகமாக ஓத இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. குர்ஆனை நீங்களும் ஓதி உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் ஓத வைங்க. அவங்க ஓதுறதை கேளுங்க. குர்ஆன் ஓதுறதை கேட்டாலும் நன்மைதான். அடுத்து கடைசியாக ஏழாவது விஷயம், இரக்கம் காட்டுதல். அல்லாஹ்வின் படைப்புகளின் மீது இரக்கம் காட்டுங்கள். சக மனிதர்களிடம் அன்பாக பழகுங்கள். அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. அவர்களுக்காக துவா செய்யுங்க. விலங்குகளிடமும் அன்பு காட்டுங்க. அதுவும் அல்லாஹ்வின் படைப்புதான். பூனையை அடைச்சி வைச்சு நரகம் சென்ற பெண்களையும் நாய்க்கு தண்ணீர் கொடுத்து தாகம் தீர்த்த ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சொர்க்கம் வழங்கியதாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸ்ல இருக்கு. அதனால உங்களால முடிஞ்ச அளவு அல்லாஹ்வின் படைப்புகளின் மீது அன்பு காட்டுங்க, இரக்கம் காட்டுங்க, உதவி செய்யுங்க. இப்போ நான் சொன்ன இந்த 7 விஷயங்களும் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்கள். இதை தினமும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடித்து வந்தால் நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை விட சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் எதில் தாராளமானவன்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.